ஹாய் மக்களே, உங்கள் லாண்ட்ரி சீக்ரெட்டில் இருந்து உங்கள் உமர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல யூஸ் பண்ற யூனிஃபார்ம்ல அயனிங் வந்திருக்கு. நம்ம எப்படி அதை ஸ்டீம் அயனிங் பண்றோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதே போல நம்ம பிளாசம் லாண்ட்ரில டொமஸ்டிக் லாண்ட்ரி பிசினஸுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங்ல நான் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு கவர் பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு அயனிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, ஒரு வாஷிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், என்னென்ன மிஷினரிஸ்லாம் தேவைப்படும், எப்படி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் பண்றது, எவ்வளவு மேன் பவர் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங் எடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க புதுசாக லாண்ட்ரி ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு இந்த ட்ரைனிங் எடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க, நான் வீடியோவில் என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன். அந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட லாண்ட்ரி பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த வீடியோவை பார்த்து நீங்க முழுசா தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த கோட்டை தான் நம்ம அயன் பண்ண போறோம். ஆக்சுவலா இந்த யூனிஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஷர்ட்டும் பேண்ட்டும் சேர்த்து தான் இருக்கும். இதை எப்படி நம்ம அயன் பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அயனிங் ஸ்டார்ட் பண்ண போறோம். அயனிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நிறைய பேக்கெட் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே வந்து வெல்க்ரோ வச்சு கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கரெக்டா லெவல் பண்ணிக்கணும். ப்ராப்பரா கரெக்டா அந்த பாக்கெட்டை கவர் பண்ணிக்கணும். பண்ணிட்டு நம்ம ஸ்டீம் அயனிங் தான் பண்ண போறோம். ஸ்டீம் அயனிங் பண்றதுனால பிரச்சனை கிடையாது. ஆனா கரெக்டா எல்லா இடமும் கவர் ஆகிற மாதிரி நீட்டா அயன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த ட்ரெஸ் அயன் பண்ணோம், கை அயன் பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் கை அயன் பண்ணிடுவோம். ரெண்டாவது கையோட பேக் சைடு நல்லா நீட்டா அயன் பண்ணிடணும். அதே போலவே இந்த கையுமே அயன் பண்ணிடணும். இந்த சைடும் இந்த கை பேக் சைடும் அயன் பண்ணிடணும். வெல்க்ரோவை பார்த்துக்கோங்க. வெல்க்ரோவை கரெக்டா லெவல் பண்ணி வச்சுங்க. அப்பதான் ஃபினிஷிங் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ காலை அயன் பண்ணிடணும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஜிப்பு இருக்கோ ஜிப்பை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, கால் போர்ஷனே நம்ம நீட்டாக அயன் பண்ணிடணும். எது ஜிப்பு இல்லைன்னா ஜிப்பு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் காலோட ஃப்ரண்ட் சைடு. எப்பயுமே அயனிங்ல வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பொறுமையாவே அயன் பண்ணுங்க.
நீட்டாக அயன் பண்ணுங்க. கொஞ்சம் சுருக்கம் இருந்தால் பார்த்து லெவல் பண்ணி அயன் பண்ணணும் எப்பயுமே. ரெண்டாவது பின் பக்கமும் அயன் பண்ணிடணும். பின் பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுருக்க சுருக்கமாக இருக்கு, உங்களுக்கு லெவலாக ஆகாது. நீட் அயன் பண்ணாதான் லெவலாக மாறும். இல்லைன்னா அவங்க வியர் பண்ணும்போது அசிங்கமாக தெரியும் அந்த இடம் இருக்கும். அதனால ப்ராப்பராக எல்லா பக்கமும் கவர் ஆகுற மாதிரி நம்ம அயன் பண்ணிடணும். அயன் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷனை அயன் பண்ண போகிறோம். அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா ஜிப்புமே க்ளோஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. க்ளோஸாக இருக்கு, காலரை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஜிப்பை கரெக்டாக லெவல் பண்ணிட்டீங்கன்னா ஈவன் ஆயிரும். இதெல்லாம் வெல்க்ரோ எடுக்கணும், கரெக்டாக ஒட்டணும், ஒட்டிக்கோங்க. நீட்டாக எல்லா பக்கமும் கவர் ஆகிற மாதிரி நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணியாச்சு, ஒரு ஒரு சைடு அயன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும், அப்போ எடுத்துட்டு கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிற ஒட்டிக்கோங்க. அயன் பண்ணுறது ஈஸியாகிடும். இப்போ ஃப்ரண்ட் பக்கம் ஃபுல்லாக அயன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பேக் சைடு அயன் பண்ணிடணும். இந்த ட்ரெஸ் அயன் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஃபோல்டிங் ரொம்ப முக்கியம். நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னா தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கை அயன் பண்ணியாச்சு ஆல்ரெடியே. இப்போ பேக் சைடு ஷர்ட் இருக்க ஏரியாவில் பேக் சைடில் நீட்டாக லெவல் பண்ணிட்டு நீங்கள் என்ன இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அயன் பண்ணிடணும்னா நீட்டாக அயன் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா காலை வந்து பேண்ட்டுக்கு பேக் சைடில் ஈவனாக நீங்கள் ஃபோல்டு பண்ணிடணும். ரெண்டு லெக்கையுமே இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணிடணும் அப்படின்னா ஃபோல்ட் பண்ணிடணும். பேக் சைடு பண்ணிட்டு ஈவனா எடுத்து விட்டுக்கணும். எடுத்துட்டு எப்படி நம்ம சட்டையை ஃபோல்ட் பண்ணுவோம் அதே மாதிரி ஃபோல்ட் பண்ண போவோம். இப்போ சட்டையை எப்படி ஃபோல்ட் பண்ணுவோம் அதே மாதிரியே இப்போ ஃபோல்டு பண்ணியாச்சு. ஃபோல்டு பண்ணிட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் எப்படி கை வைப்போமோ அதே மாதிரி கையை கரெக்டா வச்சுட்டு அதே போல் இந்த சைடு சைடையுமே நீட்டா ஈவன் பண்ணிட்டு எப்படி சட்டையை ஃபோல்ட் பண்ணுவோம் அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு கையையுமே நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ சட்டை எப்படி மடிப்போமோ அதே மாதிரியே ரெண்டா மடிச்சு மடிச்சுட்டு கீழ் சைடு ஒரு அயனி, மேல் பக்கம் ஒரு அயனி. இப்படித்தான் ஒரு ஏர்ஃபோர்ஸோட யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை ப்ராப்பரா நம்ம அயன் பண்ணணும். எப்படி இருந்த அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை எவ்வளவு அழகா நம்ம நீட்டா ஸ்டீம் அயன் பண்ணி நம்ம ஃபோல்ட் பண்ணிருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் ஒரு யூனிஃபார்ம் ஷர்ட்டும் பேண்ட்டும் சேர்ந்துருக்கிற ட்ரெஸ்ஸை ப்ராப்பரா அயன் பண்ணணும். நான் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா அயன் பண்ணேனோ அதே மாதிரியே நீங்களும் அயன் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒரு லாண்ட்ரி வச்சிருக்கீங்க அப்படின்னா பர்ஃபெக்ஷன் ரொம்ப முக்கியம். ப்ரொஃபஷனலா இருந்தா தான் கஸ்டமருக்கு வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைடா நம்ம டெலிவரி பண்ணாதான் கஸ்டமர் ரீட்டைன் ஆவாங்க. அதனால நான் எப்படி அயன் பண்ணணும் அதே மாதிரி நீங்க அயன் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோ யார் யாரெல்லாம் லாண்ட்ரி பிசினஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து ரேரா தான் நம்ம லாண்ட்ரிக்கே வரும். அப்போ அவங்க எப்படி அயன் பண்றது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. அதே போல நம்ம லாண்ட்ரி சீக்ரெட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறைய லாண்ட்ரி ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம Laundry Secret YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.